திருப்போரூர் அடுத்த ரெட்டிக்குப்பம் பகுதியில் பொதுமக்களின் ஐம்பது ஆண்டு கால கோரிக்கையை நிறைவேற்றிய ஊராட்சி மன்ற தலைவர் புதிய நியாய விலைக் கடை திறப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியம் பெருந்தண்டலம் ஊராட்சி ரெட்டிக்குப்பம் பகுதியில் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளன. இங்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இவர்கள் ரேஷன் கடைக்கு செல்ல வேண்டுமென்றால் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெருந்தண்டலம் பகுதிக்கு சென்றுதான் ரேஷன் பொருட்களை வாங்க வேண்டிய நிலை இருந்து வந்தது. ரெட்டிக்குப்பம் பகுதியில் பகுதி நேர நியாய விலை கடை வேண்டும் என்ற ஐம்பது ஆண்டு கால கோரிக்கையை மாவட்ட ஆட்சியர் முதல் அனைத்து துறை சார்ந்த அரசு அதிகாரிகளின் ஒத்துழைப்போடு ஊராட்சி மன்ற தலைவரின் சீரிய முயற்சியால் மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றி ரெட்டிக்குப்பம் பகுதியில் பகுதி நேர நியாய விலை கடை ஒதுக்கப்பட்டு அதன் திறப்பு விழா ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ்மேரி ராணி தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக Thiruporur chairman S R L Idhayavarman, Thiruporur தெற்கு ஒன்றிய செயலாளர் பையனூர் சேகர் ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி பகுதி நேர நியாய விலை கடையை திறந்து வைத்து ரேஷன் பொருட்களை வழங்கியதுடன் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர்.